வணக்கம் நண்பர்களே, பொங்கலுக்கு அப்புறம் உங்களை மீண்டும் சந்திக்கிறத மகிழ்ச்சி அடைகிறேன். பொங்கலுக்கு ஒரு மிமிக்ரி வீடியோ போட்டேன். நமக்கு என்ன வருதோ அதானே பண்ணணும். ஏதோ எனக்கு மிமிக்ரி வருதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துச்சுல மார்க் ஆண்டனி, அந்த படத்துல இருந்து எஸ் ஜே சூர்யா பேசுவார்ல பொம்பளை சோக்கு, அது ஒரு சில நடிகர் பேசியிருந்தா எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ. நல்லா இருந்தால் என்ஜாய் பண்ணுங்க, கமானில் கழுவி கழுவி ஊற்றாதீங்க. மார்க் ஆண்டனி படத்தில் எஸ் ஜே சூர்யா பேசின டைலாக்கை வந்து இப்போ எம்ஜிஆர் பேசியிருந்தா எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன கற்பனை.
என்னது லேடிஸ் மேட்ரா? பொம்பளை சோக்கு கேட்குதா? பொம்பளை சோக்கு. ஐயோ, தாய் கோம்னா நமக்கு இது ஆகாது. ஆ, கேங்ஸ்டர்னா ஒரு டிசிப்ளின் வேணாமா?
டைலாக்கை நம்ம சிவாஜி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார் பேசியிருந்தா எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன கற்பனை.
என்னது லேடிஸ் மேட்ரா? பொம்பளை சோக்கு கேக்குதா? பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா ஒரு டிசிப்ளின் வேணாமா? எத்தனை ஆடிஸ் என்ன கூப்பிட்டுருக்கோம்.
நண்பர்களே, இப்போ சிவாஜி சார் இந்த வாய்ஸ் பேசினார். அதே வந்து நம்பியார் சார் வந்து இந்த வாய்ஸ் பேசினா எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன கற்பனை.
என்னது லேடிஸ் மேட்ரா? நமக்கு ரொம்ப பிடிச்ச மேட்ரு. ஆட மொட்டை முனியாண்டி, அந்த லேடிஸை மலமங்களாவுக்கு தூக்கிட்டு வந்துரு. கேங்ஸ்டருக்கு என்னடா டிசிப்ளின்னு?
இப்போ நம்பியார் பேசி என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதே டைலாக்கை வந்து பாக்யராஜ் சார் பேசியிருந்தா எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன கற்பனை.
ஐயோ, என்னது லேடிஸ் மேட்ரா? ஏற்கனவே முருங்கைக்காய்க்கு நமக்கு ரொம்ப பிரச்சனை, இதில் பொம்பளை சோக்கு லேடிஸ் மேட்ரு வேறையா? ஐயோ வேணாம்பா.